Hello viewers, welcome to the channel. இன்னைக்கு tnpsc 2025 Group 4 Group 2க்காக இந்தியன் பாலிட்டிலேருந்து மாநில அரசு stategovernment 7th standard, 8th standard மற்றும் 10th standard புக்லேருந்து புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே டேர்ம், அதாவது tamil 6th term 1லேருந்து இயல் 1 இயல் 2 பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? விடை ஆப்ஷன் சி 25 வயது. இந்தியாவிலுள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை என்ன? விடை ஆப்ஷன் டி 29. மாநில அரசு என்பது என்ன? விடை ஆப்ஷன் சி, அதாவது மாநில அரசின் துறைகள் மற்றும் சட்டமன்றம். மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஆளுநர். முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஆளுநர். முதலமைச்சர் என்பவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பெரும்பான்மை கட்சியின் தலைவர். மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் என்ன? விடை ஆப்ஷன் டி சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானவை எவை? விடை ஆப்ஷன் பி, அதாவது 25 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி, அதாவது மேலவை மற்றும் கீழவையை கொண்ட சட்டமன்றம் ஈரவை. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது. இது சரியா தவறான்னு பார்க்கணும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று சரி, கூற்றிற்கான விளக்கமும் சரியானது. டேஷ் ஆல் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். அதாவது யாரால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார்? விடை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். சட்டமன்றத்தின் பெரும்பான்மை தலைவர் டேஷ் ஆக நியமிக்கப்படுகிறார். விடை முதலமைச்சர்.
மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு என்ன? விடை உயர் நீதிமன்றம். ச ம உ என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை சட்டமன்ற உறுப்பினர். ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த அனைத்து வாக்காளர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுபவர் டேஷ் ஆவார். விடை சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஆளுங்கட்சியை சாராதவராக இருப்பின் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். விடை எதிர்க்கட்சியினர். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர், முதலமைச்சர், யூனியன் பிரதேசங்கள், புனித ஜார்ஜ் கோட்டை கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றம், ஆளுநர் மாநிலத்தின் தலைவர், முதலமைச்சர் பெரும்பான்மை கட்சி தலைவர், யூனியன் பிரதேசங்கள் 7, புனித ஜார்ஜ் கோட்டை தலைமை செயலகம். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? விடை குடியரசுத் தலைவர். மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? விடை முதலமைச்சர். மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் யார்? விடை ஆளுநர். உயர் நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார்? விடை முதலமைச்சர். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது என்ன? விடை 65. மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண்டவர்களுள் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுகின்றனர்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா உறுப்பினர்கள், சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி 1, 3 மற்றும் 4 சரி. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். ஏற்கனவே இந்த கொஷினை 7th standard புக்கில் வினாவிடையாக பார்த்தோம். இங்கே 8th standard புக்கில் இதை கோடிட்ட இடங்களில் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா 29. 2014வது ஆண்டில் ஆந்திர பிரதேசத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலம் இந்தியாவின் 29வது மாநிலமாகும். ஆளுநரின் பதவிக்காலம் டேஷ் ஆண்டுகள் ஆகும். விடை 5.
மாவட்ட நீதிபதிகள் டேஷால் நியமிக்கப்படுகின்றனர். விடை ஆளுநர். ஆளுநர் ஒரு மாநிலத்தின் டேஷ் ஆவார். விடை நிர்வாகத் தலைவர். ஒருவர் சட்டப்பேரவை உறுப்பினராக டேஷ் வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். விடை 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். சட்டமன்ற பேரவைக்கான நடைமுறைகள் 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது சரின்னு பார்க்கணும். விடை பார்த்தீங்கன்னா 2, 3, 4 சரி. அதாவது இதன் உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் சரி. சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது மேலவையை காட்டிலும் அதிக அதிகாரம் உடையது. இதில் எது தவறுன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்திற்கு அவைத்தலைவர் தலைமை ஏற்கிறார் அப்படிங்கிறது தவறு. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆளுநர், முதலமைச்சர், சட்டமன்ற பேரவை, சட்டமன்ற மேலவைன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். ஆளுநர் பெயரளவு தலைவர், முதலமைச்சர் உண்மையான தலைவர், சட்டமன்ற பேரவை கீழவை, சட்டமன்ற மேலவை மேலவை. மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார்? விடை ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். இந்த கொஸ்டின் ஏற்கனவே 7th standard book back கொஸ்டின்ஸில் பார்த்தாச்சு. மாநில சபாநாயகர் ஒரு டேஷ் ஆவார். விடை மேற்கண்ட எதுவும் இல்லை. அதாவது மாநில தலைவரும் கிடையாது, அரசின் தலைவரும் கிடையாது, குடியரசுத் தலைவரின் முகவரும் கிடையாது. கீழ்காணும் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் அல்ல? விடை ஆப்ஷன் டி தூதரகம். ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்? விடை ஆப்ஷன் பி ஆளுநர். ஆளுநர் யாரை நியமனம் செய்வதில்லை? விடை ஆப்ஷன் டி உயர் நீதிமன்ற நீதிபதிகள். அமைச்சரவையின் தலைவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். மேலவை உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? விடை ஆப்ஷன் சி 30 வயது. கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை?
Option C Tamil Nadu. இந்தியாவில் முதன் முதலில் உயர் நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்ட இடங்கள் எது? விடை ஆப்ஷன் ஏ கொல்கட்டா, மும்பை மற்றும் சென்னை. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? விடை ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை டேஷ் இடம் கொடுக்கிறார். விடை குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் டேஷால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். விடை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். டேஷ் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார். விடை ஆளுநர். அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் டேஷால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும். விடை குடியரசுத் தலைவர். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. அதாவது மாநில சட்டமன்றத்திற்கு சட்ட அதிகார வரம்பு உண்டு. காரணம் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுடன் மட்டுமே மாநில பட்டியலிலுள்ள சில மசோதாக்களை சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யலாம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சரி. அதாவது கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை, மேலவை உறுப்பினர்கள், ஆயுதப்படையினர். விடை பார்ப்போம். விடை பார்க்கலாம். ஆளுநர் மாநில அரசின் தலைவர், முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை சட்டமன்றத்திற்கு பொறுப்பானவர்கள், மேலவை உறுப்பினர் மானியங்களுக்கு வாக்களிக்க முடியாது, ஆயுதப்படையினர் தீர்ப்பாயங்கள். ஸோ இப்போ பார்த்தது ஃபுல்லாகவே புக் பேக் ஆன்சர்ஸ் தான். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் இதே மாநில அரசு, மத்திய அரசு முக்கியமான வினாவிடை பார்க்கலாம். Thank you.